ஹாய் ஹலோ ஃபார்மர்ஸ், நான் உங்கள் அக்ரி காயத்ரி. டே 1ல் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரோஸ். ஸோ வந்து உங்கள் வீட்டு ரோஸில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு சொல்லி நான் ஒரு வீடியோ காட்டுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அது என்ன பிரச்சனை இருக்குன்னா, leaf spot or leaf blight, இலை புள்ளி இல்லை இலை கருகல் நோயின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் மாவு பூச்சி தாக்குதல் இருக்குது. இலைப்புள்ளி நோய் வந்துச்சுன்னா இலைகளை ஃபஸ்ட்டு சின்ன சின்ன புள்ளிகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப் ரீஜனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருகி போன மாதிரி ஒரு தோற்றம் வந்துட்டு அளிக்கும். அது மாவு பூச்சி வந்து தண்டு பகுதியிலையும் சரி இலை பகுதியிலையும் சரி அதோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும் இந்த வெள்ளை வெள்ளையாக. ஸோ இது ரெண்டு பிரச்சனையும் உங்கள் வீட்டில் இருக்குன்னா நம்ம RUKCHO BIOTECல இதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்குது. இன்ஃபினிட்டி மற்றும் ஃபெடிலிட்டின்னு சொல்லுவோம். இன்ஃபினிட்டிங்கிறது உங்களுக்கு பூச்சிக்கொல்லி, ஃபெடிலிட்டிங்கிறது நோய்க்கொல்லி, பூஞ்சான கொல்லின்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பயன்படுத்தும் போது இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிரந்தர தீர்வு இருக்கும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி அடுத்த வீடியோவில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.